அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே இலங்கை, இந்தியா, சீனா, அமெரிக்கா என்ற இந்த நான்கு விடயங்களும், குறிப்பாக இந்த மூன்று நாடுகளுமே இலங்கைக்குள்ளே இப்போது ஆதிக்கம் செலுத்துகின்ற தன்மை காணப்படுகின்ற இதன் அடிப்படையிலே இப்போது இதிலே குறிப்பாக இலங்கைக்கு இராணுவ ஆயுத உதவிகளை இந்தியா வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். தொழில்நுட்ப உதவிகள், அதை சார்ந்து கல்வி, பொருளாதாரத்திலெல்லாம் இலங்கையை முன்னேற்றுவதற்கு இந்தியா தயார் நிலையிலே இருப்பதாக இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவர் சந்தோஷ் ஜா குறிப்பிட்டிருக்கின்றார். இவை அத்தனையும் நினைத்து மனம் வருந்தி அழுதிருக்கின்றார். குறிப்பாக சீனாவுடைய ஜனாதிபதி அழுதிருக்கின்றார் என்றால் இதை சீனாவுக்கு சென்ற பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடம் குறிப்பிட்டு கவலைப்பட்டிருக்கின்றார் சீன ஜனாதிபதி. எனவே இந்த விடயம் அது மாத்திரமல்லாமல் அமெரிக்கா இப்போது இலங்கைக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு உளவு விமானத்தையும் கொடுத்திருக்கின்றது. இதிலே குறிப்பாக இந்து சமுத்திர பகுதிகளை, அதாவது இந்திய பெருங்கடல் பகுதிகளை கண்காணிப்பதற்காக. எனவே இந்த விடயமானது அதிகமாக சூடுபிடிக்க ஆரம்பிக்கின்ற போது இந்தியா இலங்கைக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றது. இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையோடு நட்புறவை ஏற்படுத்துவதற்காக இந்தியா பல காலமாகவே முயற்சித்துக் கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் சீனாவும் எனக்கு நண்பன் தான் என்ற அடிப்படையில் இலங்கையுடைய செயற்பாடுகள் காரணமாக இப்போது இரண்டு நாட்டிற்கும் முன்னுரிமை அல்லது இந்த இரண்டு நாடும் தேவை என்ற நிலைப்பாடோடு இலங்கை இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்தியா ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இலங்கைக்கு இந்த இராணுவ உதவி, அதாவது ஆயுத உதவிகளையும் ஆயுத தளவாடங்களையும் வழங்குவதற்கு இந்தியா தயாராக இருக்கின்றது. இந்தியா இப்போது பலதரப்பட்ட ஆயுதங்களையும் இராணுவ தளவாடங்களையும் தயாரிக்கின்றது. எனவே இது இந்தியா தங்களுக்காக மட்டும் தயாரிக்கவில்லை, மாறாக அண்டை நாடுகளுக்காகவும் சேர்த்துத்தான், குறிப்பாக இலங்கைக்கும் சேர்த்துத்தான் நாங்கள் தயார் செய்கின்றோம். எனவே இலங்கைக்கு நாங்கள் இதை வழங்க தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே இந்தியா ஒரு பெரிய ஒரு அடியை கொடுத்திருக்கின்றது. பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இலங்கைக்கு கொடுத்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயத்தை யார் சொன்னு பார்க்கின்ற போது, கொழும்பிலே ஊடக சந்திப்பிலே குறிப்பாக இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா தான் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். இந்த விடயமானது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற காரணம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையை இந்தியாவோடு இணைப்பதற்கும் குறிப்பாக கல்வி, பொருளாதாரம், கலாச்சாரம், அதே போன்று பலதரப்பட்ட இந்த வர்த்தக ரீதியான விடயங்கள் அத்தனையிலேயுமே இலங்கையும் இந்தியாவும் ஒருங்கிணைந்து செயற்படுவதற்கான திட்டங்களை இந்தியா முன்மொழிந்திருப்பதாகவும், இதிலே குறிப்பாக பாதுகாப்பு படையினர், அதான் இராணுவம், இந்த இராணுவத்தினருக்கு தேவையான தளவாடங்களையும் அதே போன்று ஆயுதங்களையும் இந்தியா வழங்குவதற்கு, அதுவும் இலவசமாக வழங்குவதற்கு இந்தியா தயாராக இருக்கின்ற அடிப்படையில் தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதைத்தான் அவர் சொல்லியிருந்தார், நாங்கள் எங்களுக்கு மாத்திரம் சேர்த்து தயாரிக்கவில்லை, அதாவது இந்தியாவுக்கு மாத்திரம் சேர்த்து தயாரிக்கவில்லை, இலங்கைக்கும் சேர்த்து தான் தயாரிக்கின்றோம் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இப்படியான விடயங்கள்னால் ஆயுத உதவிகளை இந்தியா வழங்கியிருந்தது எல்லோருக்குமே தெரியும். 2009ஆம் ஆண்டு காலப்பகுதிகளெல்லாம் இலங்கைக்கு யாருடைய ஆயுத உதவி அதிகமாக இருந்தது என்று பார்க்கின்ற போது இந்தியாவுடைய ஆயுத உதவிதான் 50% அதிகமாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போது இப்போது குறிப்பாக இலங்கையினுடைய ஜனாதிபதி உட்பட இலங்கையினுடைய ஆளும் கட்சி, எதிர்க்கட்சிகள் எல்லாம் இந்தியாவுக்கு வரும்படி அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அழைப்பை யார் விடுத்திருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது பிரதமர் நரேந்திர மோடி, அதாவது அவருடைய கட்சி சார்ந்தவர்கள், இந்த பாரதிய ஜனதா கட்சி சார்ந்தவர்கள் தான் இந்த அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்தியாவிலே தேர்தல் காலம், குறிப்பாக இந்த மாதம் 19ஆம் தேதி தொடங்கி எதிர்வருகின்ற ஜூன் மாதம் 4ஆம் தேதி வரையிலே இந்த தேர்தல்கள் இடம்பெற இருக்கின்றது கட்டம் கட்டமாக. இதிலே தமிழ்நாடு சார்ந்த பகுதிகளில் எதிர்வருகின்ற 19ஆம் தேதி தேர்தல்கள் இடம்பெற இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த தேர்தல்களையும் இந்த தேர்தல் பிரச்சாரங்களையும் வந்து பாருங்கள் எங்களுடைய நாட்டிற்குள்ளே என்ற அடிப்படையிலே மொத்தமாக 25 நாடுகளுக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆளும் கட்சியாக இருக்கின்ற இந்த நரேந்திர மோடி அவர்களுடைய வேண்டுதலுக்கிணங்க அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இதிலே குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளும் உள்ளடங்குகின்றது என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ஆப்பிரிக்க நாடுகள், இதிலே குறிப்பாக அண்டை நாடுகள் என்ற அடிப்படையிலே பூட்டான், நேபாளம், அதே போன்று இந்த பங்களாதேஷ், அதே போன்று இலங்கை போன்ற நாடுகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஓரிரு நாட்களிலே இலங்கையிலிருந்து ஒரு சில அதிகாரிகள் பறந்து செல்லலாம் என்ற தகவல்களும் வந்து கொண்டிருக்கின்றது. எனவே அந்த அழைப்பு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இது ஒரு உத்தியோகபூர்வமான அழைப்பாகத்தான் இருக்கின்றது, அதுவும் நட்பு ரீதியாக. எனவே இந்த நட்பை பாராட்டுவதற்கு கட்டாயம் இலங்கையிலிருந்து சில அதிகாரிகள் பறந்து செல்வார்கள் அல்லது சில கட்சி தலைவர்கள் பறந்து செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே இந்த விடயமும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. காரணம், ஒரு நாட்டிற்குள்ளே நடக்க இருக்கின்ற தேர்தலை வந்து பாருங்கள் என்ற அடிப்படையில் அழைப்பு விடுக்கின்ற இந்தியா என்றால் உண்மையிலே ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அதுவும் நட்பு ரீதியாக நட்பை பேணுவதற்காகவும் இருக்கலாம். அப்படி இருக்கின்ற போது இப்போதைய காலகட்டங்களில் இந்தியா இலங்கை நல்லுறவை பேணுவதற்காக பலதரப்பட்ட முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது. அதனுடைய அங்கம் தான் இப்போது சந்தோஷ் ஜா குறிப்பிட்ட விடயமும், அதாவது இராணுவ தளவாடங்களையும் நாங்கள் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றோம் என்று சொல்கின்ற போதுதான் இதற்கு முன்னர் சந்தோஷ் ஜா இதை குறிப்பிடுவதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னரே அமெரிக்கா ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருந்த இலங்கைக்கு, குறிப்பாக ஒரு மிகப்பெரிய உளவு விமானம் ஒன்றை இலங்கைக்கு நாங்கள் அன்பளிப்பாக வழங்கப் போகின்றோம். இந்த உளவு விமானத்தை கொண்டு நீங்கள் குறிப்பாக இந்து சமுத்திர பகுதி, இந்த இந்திய பெருங்கடல் பகுதிகளை நீங்கள் உளவு பார்க்கலாம், அதாவது ரோந்து நடவடிக்கைகளை இலகுவாக மேற்கொள்ளலாம். எனவே இலங்கைக்கு நாங்கள் வழங்குகின்ற அன்பளிப்பு என்ற ரீதியிலே அமெரிக்கா இந்த விடயத்தை குறிப்பிடுகின்ற போது இது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இதற்கு முன்னே காலங்களில் அமெரிக்கா குறிப்பிட்டிருந்தது சீனாவுடைய ஆதிக்கம் இப்போது உலக நாடுகளிலே அதிகரித்து வருகின்றது. இதனால் நாங்கள் சீனா விவகாரத்தை எதிர்ப்பதற்கு இந்தியாவோடு கூட்டு சேர்வதற்கும் தயார் என்று சொல்லியிருந்தார்கள். அதன் ஒரு அங்கமாகத்தான் இப்போது குறிப்பாக இந்த சீனாவுடைய விமானங்கள், சீனாவுடைய கப்பல்களை, குறிப்பாக சீனாவுடைய கப்பல்கள் எல்லாம் இலங்கைக்கு தெற்காக இப்போது நங்கூரமிடப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த கப்பல்களை குறிப்பாக கவனிப்பதற்காக இந்திய கப்பல்களும் அதற்கு கொஞ்சம் தொலைவிலே நங்கூரமிடப்பட்டு ஏதோ ஒரு பதட்ட நிலையோடு காணப்படுகின்றது. காரணம் என்னவென்று தெரியாத ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சீனாவுடைய 7 கப்பல்கள் இந்த இந்து சமுத்திர பகுதி, இந்திய பெருங்கடலினும் இலங்கையினுடைய தெற்கு புறமாக நங்கூரமிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தினால் இந்தியா பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்த இந்தியாவுக்கு இந்த விடயம், இதனால் இந்தியாவும் தங்களுடைய பங்குக்கு நீர்மூழ்கி கப்பல்களை எல்லாம் அனுப்பி இப்போது வேவு பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அமெரிக்காவும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறது. நாங்கள் ஒரு உளவு விமானத்தை தருகின்றோம், நீங்கள் அதை வைத்துக் கொண்டு உளவு பாருங்கள் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த சீனாவுடைய ஆதிக்கத்தை தடுக்க வேண்டும் என்றுதான். அப்படி இருக்கின்ற போது அமெரிக்காவுக்கும் ஒருபடி இந்த இந்தியா மேலே சென்று இந்தியா குறிப்பிட்டிருக்கின்றார்கள், நாங்கள் இலங்கையோடு கல்வி, பொருளாதாரம், வர்த்தகம், அதே போன்று கலாச்சாரம் போன்ற விடயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். வலுப்படுத்துவதற்கு இலங்கையிலே கல்வியை வலுப்படுத்த, பொருளாதாரத்தை வலுப்படுத்த, கலாச்சாரத்தை வலுப்படுத்த நாங்கள் எப்போதுமே துணை நிற்போம் இந்தியா என்ற அடிப்படையில் குறிப்பிட்டுவிட்டு, இதிலே குறிப்பாக நாங்கள் தயாரிக்கின்ற இராணுவ தளவாடங்கள், உபகரணங்கள் எல்லாம் எங்களுக்கு மட்டுமல்ல இலங்கைக்கும் நாங்கள் வழங்கத்தான் சேர்த்துத்தான் தயாரிக்கின்றோம் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டு ஒரு பெரும் ஒரு அதிர்வலைகளை எல்லாம் ஏற்படுத்தி இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போதைய காலகட்டங்களிலே குறிப்பாக இந்த சீனாவானது இலங்கை, அதாவது இலங்கையினுடைய பிரதமர் சீனாவுக்கு பயணத்தை மேற்கொண்டிருந்தார் ஓரிரு வாரங்களுக்கு முன்னர். அப்படி செல்கின்ற போது சீனாவினுடைய ஜனாதிபதி இலங்கையுடைய பிரதமரோடு பல மணி நேரங்கள் உரையாடியதாகவும், சீனாவுடைய பிரதமர் பல மணி நேரங்கள் இலங்கை பிரதமரோடு உரையாடியதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த உரையாடலின் போது குறிப்பாக இலங்கை சார்ந்து அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் இலங்கையோடு கடும் கோபத்திலே சீனா இருக்கின்ற விடயம் தெள்ள தெளிவாகின்றது. அப்படி இருக்கின்ற போது என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த இலங்கையானது முடிவுகளை, சீனா சார்ந்த முடிவுகளாக இருக்கலாம், ஏதும் முடிவுகளை எடுக்கின்ற போது இந்த வெளிநாடுகளிடம் அல்லது வெளிநாடுகளுடைய சொல் பேச்சை கேட்டுத்தான் முடிவெடுக்கின்றார்கள் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் வெளிநாடுகள் என்று சொல்வது எந்த நாடை பார்க்கின்ற போது இந்தியாவை தான் அவர் சொல்கின்றார். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அவர்களுடைய கப்பல்கள் இலங்கைக்கு வருவதை தடுத்திருந்தார்கள், அவர்களுடைய முதலீடுகள் இலங்கைக்கு வருவதை தடுத்திருந்தார்கள். எனவே சீனா சார்ந்த முடிவுகளை எடுக்கின்ற போதும், முடிவுகளை இலங்கை அரசாங்கம் எடுக்கின்ற போதும் வெளிநாடுகளுடைய சொல் பேச்சை கேட்டுத்தான் எடுக்கின்றார்கள், தன்னிச்சையாக எடுக்கவில்லை, மாறாக அவர்களுக்கு இணங்கி அவர்களுக்கு அடிபணிந்து செயற்படுகின்றார்கள் என்ற அடிப்படையிலே சொல்லி மனம் வருந்தி இருக்கின்றார் சீனாவுடைய ஜனாதிபதி. அப்படி இருக்கின்ற போது சீனாவுடைய பிரதமரும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டு மனம் வருந்தி இருக்கின்றார். இந்த சியாங் யாங் என்று சொல்லப்படுகிற இந்த மாலைதீவுக்கு சென்ற இந்த உளவு கப்பலானது குறிப்பாக இலங்கைக்குத்தான் வர இருந்தது இந்த ஆய்வு கப்பல். அப்படி இருக்கின்ற போது இந்த ஆய்வு கப்பலை இலங்கைக்கு வரவிடாது தடுத்தது யாருன்னு எல்லோருக்குமே தெரியும். இந்த இந்தியாவுடைய அழுத்தம் தான். இந்தியா குறிப்பிட்டிருந்தது இது இந்த உளவு கப்பல், மாறாக இது ஆய்வு கப்பல் அல்ல, மாறாக இது ஒரு உளவு கப்பல். இது இலங்கைக்கு வருகின்ற போது இலங்கை இந்தியாவுக்கு இடையிலே ஒரு பிணக்கு ஏற்படும், நெருக்கடி ஏற்படும். எனவே அதனை வருவதற்கு தடை விதியுங்கள் சொல்கின்ற போது இப்போதைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கே சீனாவுடைய கப்பல்கள் உள்ளே வருவதற்கு ஒரு வருடங்கள் காலதாமதம் அல்லது ஒத்தி வைத்திருந்தார். ஒரு வருடங்களாக சீனாவுடைய கப்பல்கள் அனுமதிக்கப்படாது என்ற அடிப்படையிலே ஒரு வருடங்களின் பின்னர் வரும்படி அந்த கப்பலை சொல்லியிருந்தார்கள். இதனால் தான் அந்த கப்பல் மாலைதீவுக்கு சென்றிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இலங்கைக்கு தென்புறமாக பார்க்கின்ற போது 7 சீன கப்பல்கள் நங்கூரமிடப்பட்டிருப்பதாக அவ்வளவு அத்தனையும் ஆய்வு கப்பல்கள் என்று சொல்லப்படுகின்றது. இது இந்த விடயத்தை அமெரிக்கா தான் குறிப்பிட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய செய்மதி தொழில்நுட்பத்தினூடாக அந்த விடயம் கண்டறியப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் அமெரிக்காவும் தங்களுடைய உளவு இந்த விமானத்தை இலங்கைக்கு கொடுப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தை நினைத்து மனம் வருந்தி இருக்கின்றார் சீனாவுடைய பிரதமரும் ஜனாதிபதியும். அதோடு சீனாவுடைய ஜனாதிபதி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த சீனாவினுடைய முதலீடு, அதாவது 9 கட்ட ஒப்பந்தங்களை, 9 ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருந்தது எல்லோருக்குமே தெரியும். இந்த சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே தினேஷ் குணவர்த்தன பிரதமராக இருக்கின்ற தினேஷ் குணவர்த்தன சீனாவுக்கு சென்ற வழியிலே இந்த 9 ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டிருந்தார். எனவே இந்த தினேஷ் குணவர்த்தன அவர்களிடம் சீனாவுடைய ஜனாதிபதி குறிப்பிட்ட விடயமானது, சீனாவானது இலங்கைக்குள்ளே பல முதலீடுகளை போட்டு தொழில்களை தொடங்குவதற்கு நாங்கள் முனைப்பாகத்தான் இருக்கின்றோம், ஆவலாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் அங்க அந்த இலங்கையினுடைய சூழ்நிலைகளையும் நியாயப்பாட்டையும் இலங்கை உறுதிப்படுத்த வேண்டும். அதாவது சீனர்கள் வந்து முதலீடுகளை போட்டு தொழில்களை தொடங்குவதற்கு இலங்கை தங்களுடைய நியாயப்பாட்டையும் அந்த சூழலையும் உறுதிப்படுத்த வேண்டும். அப்போதுதான் அது இலகுவாக இருக்கும். அல்லது இலங்கை இப்போதைய போன்று ஏனைய நாடுகளுடைய சொல் பேச்சை கேட்டு முடிவுகளை எடுக்கின்ற போது இது ஒரு ஆபத்தாக அமையலாம் என்ற அடிப்படையிலே சீனாவுடைய ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அது மாத்திரமல்லாமல் சீனாவுடைய துறைமுக நகர், இந்த ஃபோர்ட் சிட்டி என்று சொல்லப்படுகின்ற துறைமுக நகர் கூட இந்த கொழும்பினுடைய பகுதியிலே உருவாகி வருகின்றது. இது திறந்து வைக்கப்படுகின்ற போது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக அமையும். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இதை சீனாவுடைய முற்றுமுழுதான ஆதிக்கம் வந்துவிடக் கூடாது என்றால் இந்தியா முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு தரைவழி பாலம் பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். காங்கேசன்துறைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையிலே கப்பல் போக்குவரத்தை ஆரம்பித்திருந்தார்கள். இன்னும் ஒரு கப்பல் போக்குவரத்து தலைமன்னாருக்கும் அதே போன்று ராமேஸ்வரத்துக்கும் இடையிலே ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக தலைமன்னாரையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கின்ற தரைவழி பாலம் பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக இந்த புதுச்சேரியிலிருந்து குறிப்பாக நிலத்துக்கு கீழ், அதாவது கடலுக்கு கீழாக திருகோணமலை வரையிலே குழாய்களை அமைத்து எரிபொருளை கொண்டு வருவதற்கான திட்டங்கள், அதே போன்று திருகோணமலை எரிபொருள் குதங்களை எல்லாம், அதாவது எண்ணெய் குதங்களை எல்லாம் இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படியான பல திட்டங்களை இந்தியா இப்போது இலங்கைக்குள்ளே முனைப்பாக செய்வதற்கு காரணம் சீனாவுடைய ஆதிக்கம் வந்துவிடக்கூடாது என்றுதான். அதன் ஒரு அங்கமாகத்தான் இந்த கச்சை தீவும் கைமாறி இருந்தது. அந்த காலகட்டங்களில் சீனாவிடம் இலங்கை சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் கச்சை தீவையும் இலங்கையிடம் இந்தியா கொடுத்திருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த விடயம், அதாவது இலங்கைக்கு இப்போது அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. சீனாவினுடைய ஜனாதிபதி மனம் நொந்து வருந்தி இருக்கின்றார். எனவே இது ஒரு அரசியலிலே, அதாவது ஒரு பூகோள அரசியலிலே ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இலங்கை மீது செலுத்த போகின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது பல நாடுகளினுடைய கண் இலங்கை மீது விழ ஆரம்பித்திருக்கின்ற இதுதான் மிக முக்கியமான விடயம். அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு உலக நாடுகள், உலக வல்லரசு நாடுகளுக்கு இடையிலே ஒரு யுத்தம் என்று வருகின்ற போது இலங்கை தான் முதலாவது அடி வாங்கும் போல் இருக்கின்றது. காரணம், அந்த அளவுக்கு இலங்கையை பல நாடுகள் குறிவைத்துக் கொண்டிருக்கின்றது, அல்லது இலங்கையை கைப்பற்றுவதற்கு பல நாடுகள் முயற்சிக்கும் என்பதுதான் நியாயமான உண்மையாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இலங்கையினுடைய இந்த அரசியல் நகர்வுகளும் பூகோள அரசியல் சார்ந்த விடயங்களும் எப்படி நகரப்போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆட்சி மாற்றம் இடம்பெறுகின்ற போது இன்னும் இந்த விடயம் விரிவாகும் என்பது மறுப்பதற்கில்லை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதோடு இந்த காணொலிக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.